நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகர புறநகர் சுற்றுவட்டார பகுதிகளில் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலைகள் வைப்பது தொடர்பாக காவல் ஆய்வாளர் தலைமையில் பள்ளிப்பாளையம் காவல் நிலையத்தில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சிலையை வைப்பதற்கான வழிமுறைகள் மற்றும் அதனை காவிரி ஆற்றில் கரைப்பதற்கான வழக்கமான விதிமுறைகள் முறைப்படி பின்பற்ற வேண்டும் என விழா குழுவினர்களுக்கு காவல்துறையினர் அறிவுறுத்தினர்.
டூ ஹவர்ஸ், காலையில் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம், இல்லை காலையில் ரெண்டு மணி நேரம் வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே அலௌடு இல்லை. அது கோன் டைப்பு ஸ்பீக்கர் எப்போ சொல்லிட்டு தான் செய்கிறேன். நான் சொல்கிறதெல்லாம் மைண்டில் ஏற்றிங்க, புரியுதா? அதே சமயத்தில் நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு ஃப்ளெக்ஸ் எதுவும் வைக்கக்கூடாது. Flex not allowed. Flex எங்கேயும் வைக்காதீங்க. வச்சா ஆர்டிஓட்ட பர்மிஷன் வாங்கணும். அதெல்லாம் இப்போ பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. விநாயகர் படம் போட்டு.